இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எழுபது கோடிக்கும் அதிகமான இந்துக்கள் மோடிக்கு எதிராகவும் அமித்ஷாவிற்கு எதிராகவும் பாஜகவிற்கும் எதிராகவும் இருக்கிறார்கள் என்றால் நம்ப முடிகிறதா? உண்மை அதுதான். நான் ஒரு செய்தியை சொல்றேன். பீகார்ல தேர்தல் நடக்கவிருக்குது இல்லையா? இந்த நேரத்தில் பீகாருடைய மத்திய மந்திரியாக இருக்கக்கூடிய கிரிராஜ் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்றிருக்கிறார். சென்ற இடத்துல ஒரு மௌலவியை சந்தித்திருக்கிறார். மௌலவி என்றால் மதகுரு இல்லையா? இஸ்லாமியர்களுடைய மதகுருக்களை மௌலவி என்று அழைப்பதுண்டு. ஒரு மௌலவியை பார்க்கிறார். அவர்கிட்ட இவர் பேச ஆரம்பிக்கிறார். என்ன பேசுறார் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஆயுஷ்மான் பாரத் சுகாதார அட்டை இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அவர் ஆமாம் என்று பதிலளித்திருக்கிறார். இந்த அட்டை இந்துவா முஸ்லீமா என்று பார்த்து பார்த்து கொடுக்கப்படுகிறதா என்று கேட்கிறார். அதற்கு அவர் சொல்கிறார், இல்லை என்று சொல்கிறார். நீங்கள் எனக்கு வாக்களித்தீர்களா என்று அடுத்ததாக கேள்வி கேட்கிறார். அதற்கு அவர் ஆமாம் என்று கூறுகிறார். உடனே இவர் இவர் உடனே இவர் சொல்றாரு, கடவுளுடைய பெயரில் ஆணையிட்டு சொல்லுங்கள், நீங்கள் எனக்குத்தான் வாக்களிக்கிறீர்கள் என்று அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் சொல்கிறார், இல்லை, நான் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று அமைதியாக பதிலளிக்கிறார். முஸ்லிம்கள் அனைத்து மத்திய அரசு திட்டங்களின் பலன்களையும் அனுபவிக்கிறார்கள், ஆனால் எங்களுக்கு வாக்களிப்பதில்லை. இத்தகைய நபர்களை துரோகிகள் என்று அழைக்கலாம். இந்த மௌலவியிடம் துரோகி, இந்த மௌலவி போன்ற துரோகிகளுடைய வாக்குகள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அவர் சொல்றார். இப்ப நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவில் மோடி உட்பட, மோடி இன்றைக்கு தனி விமானம் வாங்கியிருக்கிறார், காளான் சாப்பிடுகிறார், கோட்டு சாப்பிடுகிறார், எல்லாம் சாப்பிடுகிறார். இது வந்து ஆர்எஸ்எஸ் காரனுடைய பணத்திலையா? முஸ்லிம்களுடைய, கிறிஸ்தவர்களுடைய, இந்துக்களுடைய எல்லாருடைய பணத்திலையும் தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறார். சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கார். டீ விற்ற மகன் இன்றைக்கு சொகுசாக வாழ்ந்து கொண்டிருப்பது எப்படி? எல்லா மதத்தை சார்ந்த மக்களுடைய பணத்திலும் தான். இதையெல்லாம் விட்டுருங்க. இப்போ முஸ்லீம்கள் வாக்களிக்கவில்லை என்று சொல்கிறார். நாம் கேட்கிறேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பாஜகவிற்கு வாக்களிக்கிறார்களா? இல்லை அப்படிங்கிறதான் பொருள். ஒரு இருபது சதவீதம் இந்துக்கள் மட்டும்தான் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். நீங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் அதிகபட்சமாக பாஜக இந்த கட்சி, இந்த சித்தாந்தம் ஆரம்பிக்கப்பட்டு நூறு வருடங்கள் ஆகிறது அல்லவா, இதில் அதிகபட்சமாக ஒரு முப்பது சதவீதம் வாக்குகளை பெற்றார்கள். அதிலையும் நமக்கு இன்றைக்கு தான் தெரிய வருகிறது, அதில் பெரும்பாலான வாக்குகள் திருடியவைகள் என்று சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் இந்தியாவில் ஒரு இருபது கோடி வாக்காளர்கள், அதாவது இந்து வாக்காளர்கள் மட்டும்தான் பாஜகவிற்கு வாக்களிக்கிறார்கள். இன்னும் கூடுதலான ஒரு ஆதாரத்தை நாம் பாஜகவினுடைய கிரிராஜ் சிங்க்கும் அமித்ஷாவிற்கும் மோடிக்கும் சொல்ல விரும்புறேன். என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை எடுத்துங்க. தமிழ்நாட்டில் ஒரு ஏழு எட்டு கோடி பேர் இருக்கிறாங்க. அதுல ஒரு இருபது லட்சம் இந்துக்களாவது பாஜகவுக்கு வாக்களிப்பாங்களா? இருபது லட்சம் கிடையாது. கேரளாவில் கிடையாது, ஆந்திராவில் கிடையாது, தெலுங்கானாவில் கிடையாது, மேற்கு வங்கத்தில் கிடையாது, பஞ்சாபில் சுத்தமாக கிடையாது. இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ பெருவாரியான இந்து மக்களே தங்களுக்கு எதிரான கட்சி தான் பாஜக என்று வாக்களித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நீ உனக்கு நீ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கிற அப்படின்னா பாவம் உன்னை நினைச்சா பரிதாபமாக தான் இருக்கு. ஏன் நீ அங்க போய் அப்படி பேசுறேன்னா, முஸ்லீம்களே எனக்கு வாக்களியுங்கள்னு ஏன் பிச்சை கேட்கிற தெரியுமா? நீ தோல்வியின் உச்சத்தில் இருக்கிறாய், விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறாய். சரி, முஸ்லீம்களுக்கு எதிராக நாங்கள் செயல்படுகிறோமா அப்படின்னு நீ கேட்கிற இல்லையா? நிறைய சொல்லலாம், அதெல்லாம் சொல்ல விரும்பல. ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், முடிஞ்சா பதில் சொல்லு. உன்னுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துல ஹெட்கேவரும் கோல்வால்கரும் எழுதி வைத்திருக்கிறார்கள், நம்முடைய மிகப்பெரிய எதிரிகள் முதல்ல முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள்னு எழுதி வச்சிருக்கிறது யாருப்பா? முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிறே நீ, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு இந்திய மக்கள் இந்த பதிவை பார்த்து கேட்கிறார்கள். சரியா? இதற்கு கிரிராஜ் சிங் பதில் சொல்லியாக வேண்டும். சரி, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க இன்னொரு செய்தி நடந்திருக்கு. இதை விட ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படி தெரியுமா? அதாவது இந்துக்கள் அல்லாதவர் வீட்டிற்கு மகள் சென்றால் காலை உடையுங்கள் அப்படின்னு மலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு தற்போது தற்காலிகமாக விடுதலையாகி இருக்கக்கூடிய பிரக்யா சிங் தாக்கூர் என்கிற சாமியார் போர்வையில் இருக்கக்கூடிய நபர் தான் சொல்லியிருக்கிறார். அதாவது இந்துக்கள் அல்லாதவர்களுடைய வீட்டிற்கு மகள் சென்றால் காலை உடைத்து விடுங்கள் என்று சொல்கிறார். நான் என்ன கேட்கிறேன், மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தை பார்த்து, மதிப்புக்குரிய உயர் நீதிமன்றங்களை பார்த்தெல்லாம் நான் கேட்கிறேன், தன்னிச்சையாக இவர்கள் மீது வழக்கு தொடுத்திருக்க வேண்டாமா? வழக்கு எடுக்க வேண்டாமா? இதற்கு முன்னாடி எவ்வளவு தைரியம் இருந்தால் இவனுங்க இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இந்தியா மாதிரி ஒரு மிகப்பெரிய உலகின் ஜனநாயக நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு, நான் ஒரே ஒரு செய்தியை கேட்கிறேன், மோடியோ அமித்ஷாவோ இதே பிரகாஷ் சிங் தாக்கூரோ இல்லை ஆர்எஸ்எஸ் காரரோ யாராவது அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லுவாங்களா? இப்போ இந்துக்களில் இருக்கக்கூடிய அனைத்து சாதியை சார்ந்தவர்களும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? வேணா இப்படி சொல்லலாம், அனைவரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லலாம். ஆனால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் என்று சொல்வார்களா? சொல்ல மாட்டார்கள் இல்லையா? அப்போ அந்த அளவிற்கு இவர்களுக்குள்ள என்ன வெறி பூட்டப்பட்டிருக்கிறது, இவர்களுடைய சித்தாந்தம் அப்படிங்கிறது தெரியும். நம்ம கிட்ட வந்துட்டு இந்து முஸ்லீம் விளையாட்டை விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் பீகாரில் இருக்கக்கூடிய காங்கிரஸும் அங்கே இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவனுடைய கட்சியும் தெளிவாக கேட்கிறார், தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு பேசுவதற்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு.
ஏன்னா மோடி ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா, ஒரு பெண்ணுக்கு பத்தாயிரம் ரூபா வீதம் அக்கௌண்ட்ல தொழில் தொடங்குவதற்கு போடுறேன்னு சொல்லிட்டுலாம் பேசி பார்த்தார். ஆனால் எந்த விதமான சலனமும் பீகார் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தவில்லை. தோல்வியின் உச்சத்தில் இருக்கிறார்கள் மோடியும் பாஜகவினரும். இந்த தேர்தலோடு மத்தியில் ஆட்சி இவர்களுக்கு இல்லாமல் ஆகிவிடும் என்பது எல்லாருக்கும் தெரிந்திருக்கு. இந்த நேரத்தில் தான் பதட்டத்தில் ஒவ்வொருத்தரையா அனுப்பி எதையாவது பேசிட்டு இருக்கிறது. நான் கேட்கிறேன், நான் மத்திய பிரதேசத்தில் எத்தனை பிள்ளைகள் இருமல் மருந்து சாப்பிட்டு இன்னைக்கு இறந்து போயிருக்கிறாங்க. அதை குறித்து மோடியோ இல்லை அமித்ஷாவோ ஏன் ஏன் இவர்களெல்லாம் பேசலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கணும் தானே நம்ம. ஏன் இவர்களெல்லாம் கேட்கல இல்லையா? அப்போ மக்கள் சார்ந்த, மக்களுடைய நலன் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனை வந்தால் அதை பற்றி பேசுறதில்லை. மாறாக இந்த விளையாட்டை விளையாடி மீண்டும் அரசியல் அதிகாரத்திற்கு வர முடியா என்ற வர முடியுமா அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இந்திய மக்கள் சொல்கிறார்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் சொல்கிறார்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்பது சதவீதத்திற்கும் அதிகமாக பாஜகவுக்கு ஓட்டு போடாத இந்து மக்கள் சொல்கிறார்கள், பாஜக என்பது இந்த நாட்டிற்கு ஆபத்தானது, இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்கு ஆபத்தானது. அதை அவங்க தெளிவாக சொல்றாங்க. அதை நீங்க என்னைக்குமே காதுல வாங்கிங்க, அது உங்களுக்கு நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.